ஹாய்ப்பா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் ஒரு நாள் இது காலையில் எடுத்த வீடியோ. குழந்தைங்க ஸ்கூல் போகிற டைமில் ஒரு ஃப்ரைடே எடுத்த வீடியோ. எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மேலே வந்து அந்த டாப் சொல்லுவாங்களே, கிச்சன் டாப் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் அப்படியே ரணகலமாக கிடக்குது. குழந்தைங்க வீட்டுக்காரெல்லாம் இப்போ அவங்கவுங்க கிளம்பி போனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி நான் சாம்பார் வச்சேன். அப்புறம் வடையும் உளுந்த வடையும் பாயசமும் பண்ணேன் நான். சரி, இன்றைக்கி ஏதாவது பண்ணுவோமே, ரொம்ப நாள் ஆச்சு, வெள்ளிக்கிழமை ஏதாவது பண்ணுவேன், ரொம்ப நாள் ஆச்சுன்னு இன்றைக்கி பண்ணேன் நான். சேமியா பாயசம் உளுந்த வடை பண்ணேன். உளுந்த வடை சூப்பராக இருந்தது. பருப்பு தான் என்னன்னு தெரில, சரியாக வேகலை. அவசரத்தில் அப்புறம் அந்த காலை 8:30 மணிக்குள்ளே 8 மணிக்குள்ளே எல்லோரும் சாப்பிட்றதுக்குள்ளே எல்லோரும் பண்ணோம்னா என்னப்பா பண்ணுறது? சாம்பார் இப்படி தான் இருக்குது. பருப்பு அரைக்குறையாக வெந்து இதை இப்போ நான் இன்னொரு வாட்டி திரும்ப வச்சு ஒரு 2-3 விசில் விட்டால் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன பண்ணுறதுன்னு. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா, தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா பாயசம் வச்சு கொடுத்தேன். பாப்பா வந்து இனிப்பு சாப்பிட மாட்டாள், அவளுக்கு மசாலா கடலை கொடுத்தேன். சரி, உளுந்த வடை தான் ஆட்டுறோமே, கையோட கூழுக்கு கூழ் வத்தலுக்கும் ஆட்டலான்னு சொல்லிட்டு புழுங்கரிசி போட்டு நல்லா ஆட்டிகிட்ருக்கேன். சவுண்டு கேட்குன்றதுக்காக ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஆட்டி முடிச்சிட்டேன். இது அடுத்து வந்து கூழ் வடகம் போட்டு விடணும். அடுத்த வேலை அந்த வேலை இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ மிஷினில் வந்து துணி ஊறிட்டுருக்குது, அதை எடுத்து காய போடணும். நம்ம வீட்டில் இருக்கோன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் எவ்வளோ வேலை இருக்குது இல்லைங்களா? ஆமாம், என்ன பண்ணுறது, வேலைக்கு போனாலும் வேலை தான், வீட்டில் இருந்தாலும் வேலை தான். இப்போ சாமிக்கு நான் நெய்வேத்தியம் பண்ணேன், பாயாசமும் வடையும். அது ஒரு மிக்சடு கலவையாக தூக்கி ஒன்றா ஒரு தட்டில் கொட்டி வச்சுருக்கேன். இதை இப்போ நான் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்த வேலை அப்படியே கண்டினியூவாக பண்ண வேண்டியதான். இப்போ கூழ் வடகம்னா அது போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிரும். இது பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை நேற்று கழுவி காய வச்சு வச்சேன், இட்லி பொடி தயார் பண்ணலான்னு. இட்லி பொடி சேல் பண்ணிகிட்ருக்கேன். இட்லி பொடி தாளிப்பு வடகம்லாம் அதுக்கு இது பண்ணியிருக்கேன். தாளிப்பு வடகம் பார்த்திங்கன்னா 2 பேட்சாக போட்டிருந்தேன். ஒரு இது 2 நாள் முன்ன பின்ன கேப்பில் போட்டது 2 பேட்ச்சு. அதில் ஒன்று நல்லா காஞ்சிச்சு, ஒன்று கொஞ்சம் காயனால எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி நல்லா காய வச்சிட்ருக்கேன். தாளிப்பு வடகம் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப மணமாக இருக்கும்ப்பா. இன்றைக்கி சாம்பார்லாம் நான் இதை போட்டு தான் தாளித்தேன். இது நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம உட்காந்து ஏதோ டிவி பார்த்துட்ருக்கோம், இல்லை யார்கிட்டயோ உட்காந்து பேசிகிட்ருக்கோம். டக்குன்னு அந்த கேப்பில் வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை, இப்போ சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் விலை மலிவாக தான் இருக்குது கொஞ்சம், அதை வாங்கி உரித்து வச்சிட்டோம்னா அவ்வளோதான். அடுத்து அந்த சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா கழுவிட்டு, பூண்டை நல்லா கழுவி காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு, இதுக்கு தேவையான பொருள் என்னது, கடுகு, சீரகம், தோல் உளுந்து, கருவேப்பிலையும் கழுவி நல்லா காய வச்சோன்னா அந்த பொடியாக கட் பண்ணி போட்டு விளக்கெண்ணெய், மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம் போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு 3 நாளைக்கு ஊற வச்சு வச்சு எடுத்துகிட்டு நல்லா உருண்டையாக பிடிச்சி பிடிச்சி ஒரு 20 நாளைக்கு வெயிலில் காய வச்சு எடுத்துட்டோம்னா, அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த அவசரத்தில் தாளிப்புக்கு தேடுவோம் இல்லையா, கடுகு எங்கே இருக்குது, உளுந்து எங்கே இருக்குது, கருவேப்பிலை எங்கே இருக்குது தேடிட்டு கிடப்போம். அப்படின்ற ஒரு தேவையில்லை. இதை செஞ்சு வச்சுட்டோம்னா டக்குன்னு இந்த உருண்டை எடுத்தோமா, கொஞ்சம் பிச்சோமா, போட்டோமா, தாளித்தோமா, வேலை முடிஞ்சிரும்ப்பா.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு கூழ் வடகம் பிழியப்போ மணி 12 ஆயிடுச்சு. பரவாயில்ல, வீட்டுக்குள்ளே என்ன பண்ணிட்டேன், டைனிங் டேபிள் பெருசாக இருக்குது, அதில் இந்த மாதிரி துணியை விரித்து போட்டு, துணியை நனைச்சி விரித்து போட்டு வீட்டுக்குள்ளேயே புழிஞ்சு விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு வீட்டுக்குள்ளேயே நல்ல வெளிச்சம் வரும், சன்லைட்டு வரும். மாடியில் போட்டால் சல்லுன்னு காஞ்சிரும், வேறு வழி இல்லையே. 12 மணிக்கு போனால் மயக்கம் வந்துடும். வீட்டுக்குள்ளேயே புழிஞ்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஈவினிங்க்கு மக்காச்சோளம் அவிச்சிட்டேன். ஓகேப்பா. இந்த வெயில் சீசனை நம்ம நல்லா உபயோகப்படுத்திக்கணும்ப்பா. அந்த வெயில் நேரத்தில் நம்மளுக்கு தேவையானதை ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். நல்லா மாவடு போடலாம், தாளிப்பு வடகம், வெங்காய வடகம், கூழ் வடகம், ஜவ்வரிசி வடகம் இதெல்லாம் போட்டுக்கலாம். அதெல்லாம் போட்டு நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணணும். கடையில் வாங்க வேண்டிய அவசியம் குறையும். நம்மளுடைய பட்ஜெட்டும் இடிக்காமல் இருக்கும். சுத்தமாக சாப்பிட்றதும் இருக்கும். இதெல்லாம் போட முடியாதவங்க, வேலைக்கு போகிறவங்க, இல்லாட்டி எங்கள் ஏரியாவில் வெயில் ரொம்ப கம்மி, இந்த பெங்களூர் மாதிரி ஏரியாவில் வெயில் கம்மி அப்படின்றவங்க, நான் வந்து இந்த தாளிப்பு வடகம், மிளகாத்தூள், இட்லி பொடி, சத்து மாவு இதெல்லாம் வந்து சுத்தமான முறையில், ஊறுகாய் இதெல்லாம் சுத்தமான முறையில் தயார் பண்ணி விற்பனை பண்ணிகிட்ருக்கேன்ப்பா. உங்களுக்கு வேணுன்றவங்க என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்ப்பா.